ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி காளான் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயில் வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கணும். அடுத்தது காளான் போட்டுக்கலாம். காளான் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். அது வரைக்கும் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன போட்டு அரைச்சோன்னு பார்த்துக்கலாம். தேங்காய், இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு, மிளகு, வேர்க்கடலை, முந்திரி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சு விழுது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், காளான் கொஞ்சம் ஃப்ரை ஆனப்போ கறி மசாலா போட்டுக்கலாம். அப்புறம் இந்த அரைச்சி வச்ச விழுது எடுத்து போட்டுக்கலாம். இந்த இது வந்து கொஞ்சம் குழம்பு திக்காக தான் வைக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் இந்த மசாலையே கொஞ்சம் வேகட்டும், அப்புறம் மூடிக்கலாம்.